கேப்டன் என்றாலே ஒரு அற்புதமான ஒரு நல்ல மனிதர். அந்த மனிதனின் தவப்புதல்வன் விஜய பிரபாகரன். இன்றைய தினத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சிறப்பு தரிசனம். என்றும் தினந்தினம் சிறப்பு தரிசனம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். பல பேர் பல மக்கள்கள் தினம் தினம் வருகிறார்கள். வெயிலாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் எந்த ஒரு மழையாக இருந்தாலும் தினம் தினம் அங்கு அன்னதானம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கும் நம் கேப்டனின் கோயிலில். கேப்டன் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவ தரிசனம் கோயில் தான். அன்றுலாம் ஒரு ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுவதற்கே யோசிப்பாங்க. வருஷத்தில் ரெண்டு நாள் மூணு நாள். தினம் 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 அன்னதானம் வழங்கக்கூடிய தினந்தோறும் ஒரு தலைவர் யார் என்றால் நமது கேப்டன் கோவில் தான். விஜயபிரபாகரன் அவர்கள் இன்றைய தினத்தில் அன்னதானம் வழங்கி பல மக்கள்கள் அன்னதானம் வாங்கினார்கள். இன்றைய தினம் என்பது மிக சந்தோஷமான ஒரு நாள். கேப்டன் விஜயகாந்த் இடத்தில் இருப்பது யாரென்றால் நமது விஜயபிரபாகரன் தான். அவர் முகசாயல், அவர் தோற்றங்கள், நம் தெய்வத்தின் புதல்வனை நாம் என்றுமே கேப்டன் தொண்டன் ரசிகர்கள் எல்லோருமே அவர் கூட இருப்போம். அவர் ஒரு தலை சிறந்த ஒரு மனிதன். அதுபோல் தன்னோட ரசிகர்கள் மீது அதிக அன்பு பாசம் கொண்ட சோமண்ணா மீது ராமண்ணா மீதும் அதிக அன்பு பாசம் கொண்டவர்கள், அவர் மீது பற்றுள்ளவர்கள். இன்று அவர் நினைவிடத்தை வச்சு ஃபோட்டோவெல்லாம் வச்சு இன்றைக்கி வணங்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ரசிகர்கள் எல்லோருமே இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் விஜயபிரபாகரன் என்றும் தன் தந்தை வழியிலே மாறாத ஒரு நல்ல மனிதனாக நல்ல குணம் படைத்த விஜயபிரபாகரன் பல்லாண்டு வாழ வேண்டும். விஜயபிரபாகரன் என்றுமே கேப்டன் வழியில் தான் நடைபெற்று கொண்டு வருவார். கேப்டன் எப்படியோ அப்படி ஒரு தங்கமான பிள்ளை, தங்க பிள்ளை கேப்டன் விஜயபிரபாகரன். விஜயபிரபாகரன் புகழ் வாழ்க, விஜயகாந்த் வாழ்க.